கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கேதுவான அவ்விசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்கும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் ஆண்டவர் ஒரு காரியத்தில் நமக்கு எச்சரிப்பை கொடுக்கிறார். அது என்னவென்றால், அவரை விட்டு விலகாதபடிக்கு நாம் எச்சரிக்கையாயிருக்க வேண்டுமா? அவ்விசுவாசம் உள்ள இருதயம் நமக்குள்ளாய் வந்து விடாதபடிக்கு நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டுமா? அதாவது இந்த வார்த்தையை ஆங்கில மொழியாக்கம் எப்படியாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்றால், அவ்விசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் என்ற வார்த்தையை எந்த ஒரு மனிதன் ஆண்டவரை நம்பாமல் ஆண்டவரை சார்ந்து கொள்ளாமல் இருக்கிறார்களோ அந்த இருதயத்தை குறித்து தான் அவ்விசுவாசம் உள்ள இருதயம் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இன்றைக்கு உனக்குள்ளாய் இருக்கிற இருதயம் எப்படிப்பட்ட இருதயமாய் இருக்கிறது என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு அவ்வளவு நன்மைகளை செய்திருக்க, இன்றைக்கு ஏதோ ஒரு காரியம் நீ ஜெபித்து நடக்காத பட்சத்தில் உன்னுடைய விசுவாசம் குறைந்து போயிற்றோ, உன்னுடைய விசுவாசம் தளர்ந்து போயிற்றோ, ஆண்டவர் செய்வார் என்ற நம்பிக்கை இழந்து போனாயோ, மனிதர்களிடத்திலாவது உதவியை கேட்டு எப்படியாவது இந்த காரியத்தை நடத்திவிட வேண்டும் என்று பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிற என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு நீ என்னை விட்டு விலகாதபடிக்கு ஜாக்கிரதையாயிரும். நான் உனக்கு அவ்வளவு நன்மைகளை செய்திருக்க, நீ எதிர்பாராத அத்தனை அற்புதங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் செய்திருக்க, நீ நினைத்து கொண்டிருக்கிற இந்த காரியத்திலும் அற்புதத்தை செய்வேன் என்று என்னை நம்பு, விசுவாசி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் ஆண்டவரை நம்ப மறுக்கும் போது, நாம் ஆண்டவர் எனக்காக இதை செய்வார் என்று விசுவாசத்தில் தளர்ந்து போகும்போது நாம் சுலபமாக ஆண்டவரை விட்டு விலக வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அந்த தவறை நாம் செய்யாதபடிக்கு மிகவும் ஜாக்கிரதையாயிருங்கள். சின்ன சின்ன காரியத்தில் கூட ஆண்டவரை நம்புங்கள். என் தேவன் எனக்காக செய்வார் என்ற நம்பிக்கை, விசுவாசம் உங்களுக்குள்ளாய் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே தான் இருக்க வேண்டுமே தவிர ஒரு நாளும் அந்த நம்பிக்கையிலோ அந்த விசுவாசத்திலோ தளர்ந்து போகாதிருங்கள். அன்றைக்கு மரித்த நாயின் ஊர் விதவையின் மகனை ஆண்டவரால் எழுப்ப முடியும் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ய முடியாதா? அவரால் செய்ய முடியாத காரியம் என்று ஒன்றும் இல்லை. அந்த விசுவாசம் உங்களுக்குள் அதிகம் இருக்குமானால் நிச்சயம் நீங்கள் விசுவாசத்தில் சோர்ந்து போக மாட்டீர்கள். நிச்சயம் நீங்கள் விசுவாசத்தில் தளர்ந்து போக மாட்டீர்கள். அது மாத்திரம் அல்ல, ஆண்டவரை சார்ந்திருப்பதில் என்றைக்கும் உங்களுக்கு ஒரு குறைவு வரவே வராது. நாளுக்கு நாள் ஆண்டவரை அதிகமாய் நம்புவீர்கள், நூற்றுக்கு நூறு நம்புவீர்கள். அற்புதத்தை பெறும் வரை நான் அவரை தான் நம்புவேன் என்ற விசுவாசம் உங்களுக்குள்ளாய் வளர்ந்து கொண்டே இருக்கும். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அதிகமாய் விசுவாசத்தில் வளர அர்ப்பணியுங்கள். அப்படி என்றால் அர்த்தம் என்ன? ஆண்டவர் தான் இதை செய்ய வேண்டும் என்று அவரை முழுமையாய் நம்புவது, அவர்தான் எனக்கு எல்லாம் என்று அவரை முழுமையாய் சார்ந்து கொள்வது. இன்றைக்கும் அவரை முழுமையாய் நம்புங்கள், முழுமையாய் சார்ந்து கொள்ளுங்கள். அவர் முழுமையாய் உங்களை ஆசிர்வதிப்பது நிச்சயம். அவர் ஏமாற்ற மாட்டார். நிச்சயம் முழுதா நிச்சயம் முழுமையான ஆசிர்வாதத்தை உங்கள் கண்களால் காணும்படி செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.